அண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விளையரப்பட்ட மூல நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் வா சந்தோஷப்படுகிறேன் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற வாழ்க்கையாய் குடும்பமாய் மாறுவதாக பல்கேரியா நாட்டில் ஒரு விசேஷம் ஒவ்வொரு நாட்டிலே ஒரு விசேஷம் இருக்கும்ல அங்கே இந்த அக்தர் என்கிற ஒரு வாசனை திரவியம் ரொம்ப ஃபேமஸ் அது எதுல நான் ரோஸ்லேருந்து கண்டுபிடிப்பாங்க அதை டாக்ஸ் கட்டாமல் வெளிநாடு கொண்டு போகக்கூடாது என்பது சட்டம் ஒருத்தர் டாக்ஸ் கொடுக்க மனசு இல்லாமல் அதில் ஒன்று ரெண்டு பாட்டில எடுத்து ரகசியமாக போட்டு கொண்டு போன போது அவர் மாட்டிக்கிட்டார் ஏன் தெரியுமா அது ரொம்ப வாசனையாக இருக்கும் அக்தர் வந்து ரொம்ப விலையிறப்பட்டது வாசனை காட்டி கொடுத்து விட்டது ஆனால் அதுக்கப்புறம் அவர் டாக்ஸ் கட்டி கொண்டு போயிருக்கிறார் நல்ல கவனிங்க நம்ம ரட்சிக்கப்பட்டது உண்மையானால் இயேசு ஏற்றுக்கொண்டது உண்மையானால் கிறிஸ்தவர்களாய் வாழ்கிறது உண்மையான நமக்குள்ளே இருந்து வாசனை வீச வேண்டும் அமேன் சிலர் வந்து போஃபீம் மைல்டாக போட்டிருப்பாங்க சிலர் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க சிலர் ம போஃபீமாக ரசிக்கலாம் சிலர் போஃபீம் வந்து தலைவலி உண்டாக்கிரும் ஆனால் அவங்க முன்னால் போனாங்கன்னா அந்த வாசனை அடிக்கும் பாருங்கள் ஆண்டவர் கிறிஸ்தின் கூட வீசுதான் பாருங்கள் வேதத்தில் பரிசுத்தாகவே எழுதி வைத்திருக்கிறது வாசிக்க கேட்கலாம்

கிறிஸ்துவ அறிவின் வாசனை இருக்குதா பாவம் இருந்தால் பாவம் வெளிப்பட்டுரும் கோபம் இருந்தால் கோபம் வழிபட்டுரும் தவறான சோபம் தான் வெளிப்படுறேன் ஆனா இருந்தால் கிறிஸ்துவின் வாசனை அன்பு கிறிஸ்துவின் வாசனை தாழ்மை கிறிஸ்துவின் வாசை பொறுமை கிறிஸ்துவின் வாசனை விட்டு கொடுப்பது கிறிஸ்துவின் வாசனை மன்னிப்பு கிறிஸ்துவின் வாசை தெய்வ சித்தம் கிறிஸ்துவின் வாசை தெய்வ திட்டம் தேவருக்காய் வாழ்வது பாலிபரலோ யோதிபவரலோ சிறியவரளோ படியவரளோ ஊழியர்களோ விசுவாசிகளோ ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள் ஒரு அக்தர் இருக்கும்போது அது வாசனை காட்டிக் கொடுக்குமானா உங்களுக்குள்ள கிறிஸ்து இருந்தால் நீங்கள் கிறிஸ்தவர் என்று காட்டிக் கொடுக்கப்படுவீர்கள் வாசனை வெளிப்படுத்துங்கள் நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள் உங்களை பார்த்த கேட்கணும் கிறிஸ்தவங்களா அப்படின்னு சொல்லி உங்க சுவாபத்தை பார்த்து கேட்கிற அளவுக்கு வெளித்தோட்டத்தை பார்த்தல்ல நம்ம நற்கரிகளை பார்த்து சுவாபத்தை பார்த்து ஆளர்கள் கேட்கிற அளவுக்கு வாழுங்கள் நாலு உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் கிறிஸ்துவ குள் இருந்தால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் அந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார் வாசனை ஜெபிக்கலாமா பரவ தகப்பனை பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் ஆமத்தில் ஜபிக்கிறோம் கிறிஸ்துவி அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த உதவி செய்யும் நன்மை கருமை பிள்ளைகளை தொடரட்டும் இயேசுவின் ஆமத்தில் ஜபங்கள் ஆமேன் சந்திக்கிறேன் அது ஒரு கருவை தாங்குவதாக